வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரோன் ஊடுருவல், சக நேட்டோ உறுப்பு நாட்டிற்காக களமிறங்கும் பிரித்தானிய இராணுவம். பதினைந்து வயதுக்குட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. நிஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு, பிரிட்டன் உளவு ஆதாரம் தந்ததாக புதிய தகவல். அணுவாயுத போர் பீதி, அமெரிக்கா மீறினால் மட்டுமே ரஷ்யா சோதனையை தொடங்கும். சுவிஸில் சாக்லேட் திருவிழாவில் நூறு கிலோ சாக்லேட்டை ருசி பார்த்த பார்வையாளர்கள். பாரிஸ் லூவரில் கொள்ளையிடப்பட்ட நகைகள் நிச்சயம் மீட்கப்படும், ஜனாதிபதி மக்ரோன் சூளுரை. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், அதிபர் செலன்ஸ்கி வெளியிட்ட வீடியோ. இனி விரிவான செய்திகள். ட்ரோன் ஊடுருவல், சக நேட்டோ உறுப்பு நாட்டிற்காக களமிறங்கும் பிரித்தானிய இராணுவம். பெல்ஜியத்தின் வான்வெளியில் ட்ரோன் ஊடுருவல்களை அடுத்து அதன் பாதுகாப்பை வலுப்படுத்த உதவும் வகையில் பிரித்தானிய இராணுவம் மற்றும் உபகரணங்கள் பெல்ஜியத்துக்கு அனுப்பப்படுகின்றன. ஐரோப்பிய நாடுகளில் சமீபத்திய ட்ரோன் ஊடுருவல்கள் அனைத்தும் ரஷ்யாவின் மீதான சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது. மட்டுமன்றி மேற்கத்தைய நாடுகளின் தடைகளால் முடக்கப்பட்டுள்ள முன்னூறு பில்லியன் டாலர் ரஷ்ய சொத்துக்களில் பெரும் பகுதி பெல்ஜியத்தில் உள்ளது. இந்த நிலையில் இங்கிலாந்து இராணுவத்தின் புதிய தலைவர் சர் ரிச்சர்ட் நைட்டன் தெரிவிக்கையில், இந்த வார தொடக்கத்தில் அவரது பெல்ஜிய பிரதிநிதி உதவி கேட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பெல்ஜியத்தின் முக்கிய விமான நிலையமான சவன்டம் வியாழக்கிழமை இரவு ட்ரோன்கள் ஊடுருவலை தொடர்ந்து தற்காலிகமாக மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஒரு இராணுவ தளம் உட்பட பிற இடங்களிலும் ட்ரோன்கள் காணப்பட்டுள்ளது. இந்த ஊடுருவல்கள் ரஷ்யாவால் நடத்தப்பட்டதா என்பது தெரியவில்லை என்று கூறும் சர் ரிச்சர்ட், அவை ரஷ்யாவால் இயக்கப்பட்டிருப்பது நம்ப தகுந்தது என கூறினார். மேலும் பெல்ஜியத்துக்கு உதவுவதற்கான முடிவு பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலியுடன் இணைந்து எடுக்கப்பட்டது எனவும் அவர் தெரிவித்தார். பதினைந்து வயதுக்கு உட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. டென்மார்க்கில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. சமூக ஊடக தளங்களால் குழந்தைகளின் மனநிலை பாதிக்கப்படுவதாக கூறி அந்நாட்டு பிரதமர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். டென்மார்க் வரலாற்றிலேயே இளம் பிரதமராக பொறுப்பேற்றுள்ள மெட் ஃப்ரெடரிக்சன் கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது குழந்தைகள் அதிகம் சமூக ஊடகங்களில் நேரத்தை செலவிடுவதால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் உடல்நல குறைபாடுகள் குறித்து கவலை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் மசோதா கொண்டு வரப்பட்டது. இதனை பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரித்ததால் அந்நாட்டில் சட்டமாகவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்படி பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடக தளங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்படுவதாக பிரதமர் அறிவித்தார். குழந்தைகளின் நேரம், குழந்தை பருவம் மற்றும் நல்வாழ்வை திருடும் சமூக ஊடக பயன்பாட்டிற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறோம் எனவும் இதற்கு பெற்றோர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் அந்நாட்டு அமைச்சர் கேட்டுக்கொண்டார். நடப்பாண்டு பிப்ரவரியில் டென்மார்க்கில் எடுக்கப்பட்ட பகுப்பாய்வு முடிவுகளின்படி அந்நாட்டில் உள்ள இளம் வயதினர் ஒவ்வொரு நாளும் சராசரியாக இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் சமூக ஊடகங்களில் செலவிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிஜ்ஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு, பிரிட்டன் உளவு ஆதாரம் தந்ததாக புதிய தகவல். காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் இந்திய உளவு அமைப்பால் கொல்லப்பட்டதாக கனடா சுமத்திய குற்றச்சாட்டுக்கு பிரிட்டன் உளவு அமைப்பே தொலைபேசி உரையாடல் ஆதாரங்களை சேகரித்து கொடுத்ததாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ப்ளூம்பர்க் தளத்தில் வெளியான எனிமிஸ் வித்தின் என்ற ஆவணப்படத்தில் இந்த குற்றச்சாட்டு இடம்பெற்றுள்ளது. நிஜ்ஜார் கொலைக்கு பிறகு பிரிட்டன் உளவு அமைப்பு இந்தியர்கள் சிலரின் தொலைபேசி உரையாடல்களை இடைமறித்து கேட்டதாக கூறப்படுகிறது. அந்த உரையாடல்களில் இந்திய உளவுத்துறைக்காக செயல்பட்ட நபர்கள் கனடாவின் ஹர்தீப், பிரிட்டனின் அவதார் சிங் மற்றும் அமெரிக்காவின் பன்னூன் ஆகிய மூன்று இலக்குகளை பற்றி விவாதித்துள்ளனர். மேலும் நிஜ்ஜார் வெற்றிகரமாக நீக்கப்பட்டார் என்று அவர்கள் உரையாடலில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த உளவு தகவல்களை இரு நாடுகளுக்கும் இடையிலான தகவல் பகிர்வு ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டன் கனடாவுக்கு வழங்கியுள்ளது. அணுவாயுத போர் பீதி, அமெரிக்கா மீறினால் மட்டுமே ரஷ்யா சோதனையை தொடங்கும். அமெரிக்கா தனது அணுவாயுத சோதனைகளை மீண்டும் தொடங்காத வரை ரஷ்யா ஒருபோதும் அணுவாயுத சோதனை தடையை மீறாது என்று கிரெம்ளின் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் அணுவாயுத சோதனை குறித்த உலகளாவிய பதற்றத்தை குறைக்க ரஷ்யா முயன்றுள்ளது. ரஷ்ய அதிபரின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இது குறித்து தெரிவிக்கையில், அணுவாயுத சோதனை மீதான ரஷ்யாவின் நிலைப்பாடு குறித்து அவர் தெளிவுபடுத்தினார். அமெரிக்கா அணுவாயுத சோதனையை தொடங்காத வரையில் ரஷ்யா சோதனை தடையை ஒருபோதும் உடைக்காது என்று அவர் உறுதியளித்தார். முன்னதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அணுவாயுத சோதனைகளை மீண்டும் தொடங்க அமெரிக்கா தயாராக வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். இதற்கு பதிலடியாகவே ரஷ்யா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ரஷ்யா சமீபத்தில் அணுசக்தி திறன் கொண்ட புதிய ஏவுகணைகளான புரோவெஸ்னிக் ஏவுகணை மற்றும் போசைடன் ஆளில்லா ஆழ்கடல் ட்ரோன் ஆகியவற்றை சோதித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இந்த சோதனை குறித்து எழுந்த சர்வதேச கவலைகளை பெஸ்கோவ் நிராகரித்தார். இந்த சோதனைகளில் அணு வெடிப்பு எதுவும் ஈடுபடுத்தப்படவில்லை என்று அவர் உறுதியளித்தார்.
சுவிஸில் சாக்லேட் திருவிழாவில் நூறு கிலோ சாக்லேட்டை ருசி பார்த்த பார்வையாளர்கள். மேற்கு சுவிட்சர்லாந்தின் நியூசாடலில் நடந்த சாக்லேட் சிமோவின் பனிரெண்டாவது நிகழ்வில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் நூறு கிலோவிற்கும் அதிகமான சாக்லேட் சாப்பிட்டுள்ளனர். மாலை நேர பயணம், திரைப்பட திரையிடல்கள், அனைத்து வகையான சுவையான உணவுகளையும் ருசித்தல், குழந்தைகளுக்கான பட்டறைகள் என வழங்கப்பட்ட பல வாய்ப்புகளை அதிகம் பயன்படுத்திக் கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். சாக்லேட் தயாரிக்கும் போட்டியின் போது முப்பத்து மூன்று பயிற்சியாளர்கள் இந்த ஆண்டு பதிப்பின் கற்பனை கருப்பொருளுக்கு நியாயம் செய்து டிராகன்கள், கிரிஃபின்கள், தேவதைகள் மற்றும் பிற அற்புதமான உயிரினங்களின் சாக்லேட் பதிப்புகளை வழங்கினர். மொத்தத்தில் நூறு கிலோவிற்கும் அதிகமான சாக்லேட் ருசிக்கப்பட்டது. சாக்லேட் நீரூற்றிலிருந்து எட்டாயிரம் பிஸ்கட்டுகள் விநியோகிக்கப்பட்டன மற்றும் நானூறு சாக்லேட் குட்டி சாத்தான்கள் விற்கப்பட்டன. அடுத்த பதிப்பு அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விற்பனையில் இருக்கு. லூவர் அருங்காட்சியகத்தில் கொள்ளையிடப்பட்ட நகைகள் நிச்சயமாக மீட்கப்படும் என ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி மக்ரோன் மெக்சிகோவுக்கு பயணித்திருந்த வேளையில் அங்கு வைத்தே இதனை அவர் தெரிவித்தார். எண்பத்தெட்டு மில்லியன் யூரோக்கள் பெறுமதியுள்ள எட்டு நகைகள் லூவர் அருங்காட்சியகத்திலிருந்து திருடப்பட்டிருந்தது. கொள்ளையர்களிடம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். தலைமறைவாக உள்ள மேலும் சில குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். நகைகள் நிச்சயம் மீட்கப்படும் என மக்ரோன் தெரிவித்தார். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், அதிபர் செலன்ஸ்கி வெளியிட்ட வீடியோ. உக்ரைனின் போக்ரோவ்ஸ்க் பகுதியில் உக்ரைன் துருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தியில், கார்கிவ் பகுதியில் உக்ரைன் துருப்புகள் முன்னோக்கி நகர்வதை ரஷ்ய ராணுவம் தடுத்து நிறுத்தியதாகவும் உக்ரைனின் ராணுவ தளவாடங்கள் இருந்த இடத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.